அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடன் கொடுக்க இருக்கின்ற ஒருவர் கடன் தந்தவரை மறந்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் ஒருவர் கடனை நிறைவேற்றாமல் மரணிக்கவே கூடாது. கடன் என்பது ஒருவர் நிறைவேற்றாமல் மரணித்து விட்டால் அது மிக பெரும் பாவமாகத்தான் அவருக்கு கருதப்படும். ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் இருக்கின்ற சபையிலே ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. தொழுவிப்பதற்காக முன்வருகிறார்கள். இந்த ஜனாசா கடனுடைய ஜனாசாவா என்று கேட்கப்பட்டதும் ஆம் என்று சொல்லப்படுகிறது. நபி அவர்கள் தொழுகை நடாத்துவதற்கு மறுத்து விட்டார்கள் என்ற செய்தியை எமக்கு ஹதீஸ்களிலே பார்க்கலாம். அதே போல நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஷஹீதுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர என்று சொன்னார்கள். எனவே கடன் ஷஹீதிடத்தில் இருந்தாலும் மன்னிக்கப்படாது என்று சொன்னார்கள். எனவே கட்டாயம் கடனை நாம் நிறைவேற்றியாக வேண்டும். நாம் மறந்து விட்டோமே, எனக்கு தந்தவர் தெரியாது என்றெல்லாம் சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் எங்களுடைய சமூகத்தில் கடனை எடுக்க தெரியும், ஆனால் தந்தவரை மறந்து விடுகிறோம். எனவே இதை பொறுத்தவரையில் நாம் கடனுடைய பாரதூரத்தை கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்விடத்தில் நாம் உண்மையிலேயே மறந்திருந்தால் துஆக்களை கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நான் யாரிடத்தில் கடன் வாங்கியிருக்கிறேன், யா அல்லாஹ் எனக்கு யாரெல்லாம் கடன் தந்திருக்கிறார்கள், எனக்கு ஞாபகம் பாட்டு தித்தா என்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடி துஆக்களை கேட்க வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படி நாம் கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் கட்டாயம் எங்களுக்கு அதை ஞாபகப்படுத்தி தருவான். எங்களுடைய எண்ணத்துக்கும் அல்லாஹு தஆலா கூலியை தருவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்விடத்தில் மன்றாடி அதற்குரிய முயற்சிகளை எல்லாம் நாம் எடுக்க வேண்டும். யார் எங்களுக்கு கடன் தந்தான் என்பதை எல்லாம் பற்றி நாம் முழு முயற்சிகளை எடுக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலும் கையேந்தி துஆக்களை கேட்டுக்கொள்ள வேண்டும். கடனை நிறைவேற்றிவிட்டே நாம் மரணிக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா கடன் இல்லாத வாழ்க்கையை, கடன் இல்லாத முறை மரணிக்கிற அந்த பாக்கியத்தை தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹுவே மிக அறிந்தவர்.